அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பி எஸ் பாவேஷ். நான் ஸ்ரீ அம்பாதாசி பப்ளிக் பள்ளியில் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போது எம்மதமும் சம்மதம் என்ற தலைப்பில் உங்களுக்கெல்லாம் ஒரு கதை சொல்லப் போகிறேன். வாருங்கள் கேட்கலாம். ஒரு நகரத்தில் பெரிய கோபுரங்களுடன் கூடிய சிவன் கோயில் ஒன்று இருந்தது. அந்த கோயிலின் கோபுரத்தில் புறாக்கள் வாழ்ந்து வந்தன. ஒரு நாள் அந்த கோயில் அறங்காவலர் தன்னுடைய வேலையாட்களிடம் கோயில் கோவிலுக்கு விரைவில் குடமுழுக்கு விழா நடத்த வேண்டும், அதனால் கோவிலை முழுமையாக சுத்தம் செய்து சுண்ணாம்பு அடிக்க வேண்டும் என உத்தரவிட்டார். இதை கேட்ட தாய்ப்புறா தன் குஞ்சுகளிடம், இனிமேல் நாம் இந்த கோவிலில் இருக்க முடியாது, ஆகவே நான் இரை தேடி வந்ததும் நாம் அனைவரும் அருகில் உள்ள மாதா கோவிலுக்கு புறப்பட்டு செல்லலாம் என்று அன்பு கட்டளை இட்டது. தாய்ப்புறாவின் வேண்டுகோளுக்கிணங்க மற்ற புறாக்களும் அன்றிரவே மாதா கோவிலுக்கு சென்று தஞ்சம் அடைந்தன. அங்கு சில மாதங்கள் சந்தோஷமாக வாழ்ந்தன. திடீரென்று ஒரு நாள் அருட்தந்தை ஜேம்ஸ் தன்னுடைய வேலையாட்களிடம், அடுத்த வாரம் கிறிஸ்துமஸ் பண்டிகை வருகிறது, அதனால் மாதா கோவிலை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும், புறாக்களின் எச்சம் திட்டு திட்டாக தேங்கி இருக்கிறது, உடனே வெள்ளை வண்ணத்தை அடிக்கவும் என உத்தரவிட்டார். இதை கேட்ட தாய்ப்புறா மிகவும் வருந்தியது. நீண்ட யோசனைக்கு பிறகு தாய்ப்புறா தன் குஞ்சுகளிடம், இந்த நகரத்திலேயே மசூதி ஒன்று இருக்கிறது, அங்கு நாம் வசிக்க நிறைய மாடங்கள் இருக்கிறது, இப்போதே நாம் அனைவரும் புறப்பட்டு செல்லலாம் என்று கூறியது. தாய்ப்புறாவின் பேச்சுக்கு இடையே அனைத்து புறாக்களும் மசூதிக்கு சென்று சந்தோஷமாக வாழத் தொடங்கின. ஆனால் அந்த சந்தோஷம் நீண்ட நாட்கள் நீடிக்கவில்லை. காரணம், ரம்ஜான் பண்டிகைக்காக மசூதியை தூய்மைப்படுத்தும் வேலை நடைபெற ஆரம்பித்தது. அப்போது தாய்ப்புறா, கவலைப்படாதீர்கள், சிவன் கோயில் குடமுழுக்கு விழா முடிந்துவிட்டது, எனவே நாம் அனைவரும் அங்கே சென்று தங்கலாம் என்று கூறியது. அதன்படியே அனைத்து புறாக்களும் சிவன் கோவிலில் சென்று தஞ்சம் அடைந்தன.
திடீரென்று அந்த நகரத்தில் இனக்கலவரம் நடந்தது. மக்கள் ஒருவரையொருவர் தாக்கிக் கொண்டனர். அப்போது தாய்ப்புறா தன் குஞ்சுகளிடம், காட்டில் வாழும் யானைக்கு மதம் பிடிப்பதை போல நாட்டில் வாழும் மனிதர்களுக்கு மதம் பிடித்தது, எந்த மதம் பெரியது என ஆராய தொடங்கினார்கள். அதன் விளைவே இந்த கலவரம் என்றது. குட்டி புறா, நாம் தான் சிறந்தவர்கள், நமக்கு எம்மதமும் சம்மதம். எந்த இடத்திற்கு போனாலும் வசித்தாலும் புறாக்களாகவே வாழ்கிறோம். ஆனால் மனிதன் மனிதனாக வாழ்வதில்லை. ஒரு மனிதன் கோயிலுக்கு சென்றால் இந்துவான், அதே மனிதன் மாதா கோவிலுக்கு சென்றால் கிறிஸ்துவன் என்று பெயராம். அதே மனிதன் மசூதிக்கு சென்றால் முஸ்லிம் என்று பெயராம். இடத்திற்கு தகுந்த மாதிரி தங்களை மாற்றிக் கொள்கிறார்கள். இவர்களை பார்த்தால் எனக்கு சிரிப்பு தான் வருகிறது என்று கூறி சிரித்துக்கொண்டே இரை தேடி பறக்க தொடங்கின. இந்த கதை உணர்த்தும் நீதி என்னவென்றால், புறாக்கள் எங்கு வசித்தாலும் புறாக்களாகவே இருக்கின்றன. நாமும் எந்த நேரத்திலும் மனிதன் என்ற நிலையில் இருந்து மாறாமல் வாழ்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Bavesh vision சேனல்ல உங்களுக்கு இந்த தகவல் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.